ஹாய் கைஸ், இனி நான் ஒரு புது புக்கோட வந்திருக்கேன். அந்த புக் பேர் ஐஸ்கிரீம் பூதம். இந்த புக்கை எழுதுறவர் பா.ராகவன் அங்கிள். அதுக்கப்புறம் வாங்க புக்குள்ளே போகலாம். இதுக்குள்ள டுவெல் சாப்டர்ஸ் இருக்குது. வாங்க நம்ம ஃபஸ்ட் சாப்டர் ரீட் பண்ணலாம். ஜக்கு சொல்லுவான், ஜக்கு, பலராமன், குடுமிநாதன் இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜக்கு சொல்லுவான், எக்ஸாமெல்லாம் முடிச்சுட்டு வெளில வருவான். வாத்தியார் சொல்லுவார், நீ தான் எப்பயுமே ஃபஸ்ட்டாக இருக்கிற, வேறு எந்த ஸ்டூடெண்ட்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் வெளில போய் குடுமிநாதனையும் பலராமனையும் எயிட் பிலேருந்து பார்த்துட்டு வருவாங்க. ஜக்கு சொல்லுவான், டேய் எனக்கு பயமாக இருக்குடா, நம்ம ஸ்கூல் இருக்குமா இருக்காதான்ட்டு. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு பலராமன் கேட்பான். டேய் ஏன்னா பண்ணையார் நம்ம ஸ்கூலை கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கு விற்க போகிறான்டா அப்படின்னு சொல்லுவார். அப்போ நூறுக்கணக்கான படிக்கிறவங்க ஈஸியாக விற்க போகிறாரா? அதுக்கப்புறம் அவங்க பண்ணையார் தான் இந்த இதில் அந்த ஊர்லேயே பணக்காரர். அவர் அவரோட பேர் வீரபத்திரன். அவர் வந்து பஸ் ஸ்டாண்டு அவர் பேரில், கல்யாண மண்டபம் அவர் பேரில், ஸ்கூலு அவர் பேரில், போலீஸ் ஸ்டேஷன் அவர் பேரில், இது மாதிரி எல்லாமே அவர் பேர்லேயே தான் இருக்கும். ஏன்னா அவர் தான் ரொம்ப பணக்காரர்ல. அவரை பண்ணையாருன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் பண்ணை நடத்துவார். அதில் நிறைய தேங்காய் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு போயிட்டு இருப்பார் பண்ணையார். அவரோட பண்ணையில் உட்காந்து மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே ஈஸி சேர் போட்டு ஜாலியாக படுத்துருப்பார். அதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் தள்ளின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் தூங்குவார். அதுக்கப்புறம் மறுபடியும் எந்திரிச்சு பார்ப்பார், இன்னும் கொஞ்சம் தள்ளின மாதிரி இருக்கும். என்ன இது அப்படின்ட்டு போயிடு. அதுக்கப்புறம் அவர் போய் வேன் வண்டி இருக்கும், அதுக்குள்ளே டிரைவர் இருக்க மாட்டான், ஆனால் சாவி இருக்கும். உடனே டோரை ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே உட்காந்து வண்டி ஓட்டுருவாங்க. எனக்கு என்ன வண்டியை ஓட்ட தெரியாது அப்படின்னு ஸ்பீடாக போயிட்டுருப்பாங்க. அப்போ திடீர்னு வண்டி லாக் ஆகிடும், ஓப்பனும் பண்ண முடியாது, கீயும் ஃபேக் ஆகிடும். டர்ன் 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 அப்படின்னு சத்தம்லாம் வரும்.
அதுக்கப்புறம் எப்படியும் காலில் இருக்க செப்பலை வச்சு உடைச்சி கண்ணாடி கிளா கார் கண்ணாடி கிளாஸை அப்படியே வந்துடுவார். அதுக்கப்புறம் அவர் போய் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு சிவகாமி சிவகாமி சிவகாமின்ட்டு கூப்பிடுவார். அவரோட பண்ணையாரோட ஒய்ஃப் பேர் தான் சிவகாமி. அவங்க வந்து என்னங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்க வந்து எனக்கு ஒரு காஃபி போட்டுதா அப்படின்னு சொல்லுவார். இது பிரமையாகவும் இருக்கலாம், இல்லை கனவாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு காஃபியை குடிச்சிட்டு போய் பெட்டில் மறுபடியும் தூங்குவார். அப்போ திடீர்னு அவர் காணாமல் போயிடுவார். அவர் அங்கே எங்கே பண்ணையில் இருந்தாரோ அங்கே வந்துடுவார். அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு பேய் சிரிப்பு சத்தம் கேட்கும், இந்த மாதிரி ஹா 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 இதே மாதிரி அதே சவுண்டு இப்பயும் கேட்கும், ஹா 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 ஹா. அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன, யார் நீ, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற, நீ உன் பேர் என்ன அப்படின்லாம் கேட்பார். பண்ணையாரே, இப்போ இதெல்லாம் தேவையில்லை, இப்போ நீங்கள் ஆகாயத்தில் பறக்க போகிறீங்க ஹா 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 அப்படின்னு சொல்லுவார். ஐயோ பறக்க போகிறேனா அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு கட்டையை பிடிப்பார். அப்போ அது திடீர்னு பாம்பாக மாறிடும். அதுக்கப்புறம் அவர் அதை தூக்கி போட்டு ஐஸ்கிரீம் பூதத்தோட பறந்து ஆகாயத்துக்கு போய் அலேக ஒரு ஐலாண்டில் அதை போட்டுருவார். அந்த ஐஸ்கிரீம் பூதத்தை போட்டுருவோம், பண்ணையார் போட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கார் வரும். அந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் வந்து அவரை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கும். அப்போ ஒரு துண்டை போத்துட்டு போட்டு அப்படியே அவர் பறப்பார் ஆகாயத்தில். அதுக்கப்புறம் அந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் ஃபாலோ பண்ணியே இதுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்போ சிவகாமி ப்ரே பண்ணிகிட்டு இருப்பாங்க கடவுள்கிட்ட, ப்ளீஸ் கடவுளே என்னோட ஹஸ்பண்டை மறுபடியும் வர வச்சிருங்க அப்படின்ட்டு. அப்போ சிலைக்கு பின்னாடி ஜக்கு குடுமிநாதன் பலராமன் ஒளிஞ்சிட்டு ஹா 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 அப்படின்னு சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் சிவகாமி இது போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவங்க வந்து பார்க்கும்போது முழிச்சு பார்க்கும்போது பலராமனும் குடுமிநாதன் பலராமன் ஜக்கு மூணு பேரும் இருப்பாங்க. அப்போ அவங்க சட்டையை கையில் பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சிட்டுரா அந்த அம்மா. ஆனால் உண்மையாகவே அது மயக்கம் போடலன்ட்டு ஜக்கு சொல்லிட்டு சிரிப்பான் ஸ்கூலில். அதுக்கப்புறம் அந்த அந்த ஐலாண்டுக்கு போய் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் திடீர்னு ஃபுல் ஸ்பீடில் கார் போய் மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பண்ணையார் ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருப்பாரா, அப்போ திடீர்னு மறைஞ்சிருமா. அப்போ ஒரு பிட்டு இருக்கும் கீழே. அங்கே என்னென்னா அதில் நீ அதில் என்ன இருக்குன்னா, ஹா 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 நான் தான் பலராம அப்படின்னு நான் தான் அந் அவன் பேர் என்னவா, ஐஸ்கிரீம் பூதமா, ஹா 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 நான் தான் ஐஸ்கிரீம் பூதம் அப்படின்ட்டு அந்த பிட்டில் எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பீடாக அந்த கார் போயிடும். அதை கண்டுபிடிக்காம எப்படியோ அவர் ஐலாண்டோட எட்ஜுக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, எட்ஜு வந்ததுக்கப்புறம் அவர் ஏதாச்சும் கட்டை மரம், கட்டை இல்லை மரம் ஏதாச்சும் இருக்கான்ட்டு போய் சர்ச் பண்ணுவோம். அப்போ எதுவுமே இருக்காது. அப் தூரத்தில் ஒரு கட்டை மரம் தெரியும். அதில் ஒரு ஆள் இருப்பான். அவர் சொல்லுவார், டேய் உனக்கு ஐஸ்கிரீம் பூதத்தை தெரியுமான்ட்டு. எனக்கு தெரியுமே, ஒரு பத்து ஐஸ்கிரீம் கேட்டால் ஒரு நேரத்தில் பத்து ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் கொடுக்குறோம் ஐஸ்கிரீம் பூதம், அது ரொம்ப நல்ல பூதம் அப்படின்னு சொல்லுவார். என்ன அப்போ என்னையெல்லாம் அது ட்ரபிள் பண்ணுச்சே ஐயா, அப்போ நீங்கள் ஏதாச்சும் தப்பு செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். நான் என்ன தப்பு செஞ்சேன் ரிமெம்பர் பண்ணி பார்ப்பாரு, எதுவுமே இல்லையே. அதுக்கப்புறம் அவர் விட்டுருவார். அப்போ தௌசண்ட் அண்ட் எயிட் ஐஸ்கிரீம்ஸை அவரோட பண்ணையில் வச்சு டோரில் அவரை வெயிட் பண்ணிருப்பாங்க ஐஸ்கிரீம் பூதத்துக்கு ப்ரே பண்ண. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவர் வந்து ஐஸ்கிரீம் பூதமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பார். ஐஸ்கிரீம் பூதம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு போயிட்டு அவர் சொல்லுவார், ஃபார்ட்டி ஃபார்ட்டி கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம் நாங்கள், ஒரே நைட்டில் ஒரே டேயில் ஒரே தேதி ஒரே டேட்டில் ஒரே நேரத்தில் ஒரே நைட்டில் எப்படி ஒரே மாதிரி சத்தம் கேட்டுச்சு?
அது என்ன சொன்னுச்சுன்னா, ஹ ஹ ஹ ஹ ஹா, நீங்கள் வந்து என்னன்னா நாங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டி முடிப்பீங்கல்ல, அந்த நாள் மூணாவது நாளே அதை இடித்து தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்னிச்சு. அதனால நாங்கள் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு வேறு இடம் கொடுக்குறீங்களா இல்லை நாங்கள் வேறு ஆளை பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லுவார். சரி நான் வேறு இடம் கொடுக்குறேன்ட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் நடந்து நடந்து போய் அந் அங்கே ஸ்கூலு இருக்கும், வாத்தியாரெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, ஹெட் மாஸ்டரு, பிடி டீச்சர்லாம். என்னென்னா, ஆ என்ன ஐஸ்கிரீம் போடுறத வர வச்சுட்டு இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ஹெட் மாஸ்டரு அவங்களுக்குலாம் ரொம்ப எதுவும் புரியாது, பிடி டீச்சருக்கெலாம். ஐஸ்கிரீம் போடுமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. சும்மா நடிக்காதீங்க, ஐஸ் நீங்கள் தானே ஐஸ்கிரீம் போடுறது உருவாக்குனது, எங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது, நாங்கள் உருவாக்குறோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு போவாங்க. பண்ணையார் அந்த ஐலாண்டில் இருக்கும்போது ஒரு நிறைய போலீஸ்லாம் அவர் சர்ச் பண்ணிருப்பாங்க. அப்போ ஒரு போலீஸ் ஸ்கூலில் போய் சர்ச் பண்ணுவார். அங்கே திடீர்னு மண்டையிலேயே அடித்து மயக்க போட்டு விட்டுருவார். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன பேப்பர் அவரோட பாக்கெட்டில் இருக்கும். எடுத்து படிப்பார். கெட்டவங்களுக்கு உதவி செய்யாதீங்க அப்படின்னு எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து போயிடுவார். அதுக்கப்புறம் பண்ணையார் என்ன பண்ணுவார்னா, ஐயோ சைன் போட்டு, இது நீ உங்கள் ஸ்கூலு, நான் அந்த ஸ்கூல் கையை கூட வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் நிறையா காசு எல்லாத்துக்குமே கொடுப்பாரு. ஆக்சுவலி சிவகாமியோட தங்கச்சி பையன் பேர் பற்றி அவர் வந்து லக்னோவில் போய் ஒரு மேஜிக் அண்ட் மேஜிக் ஆளுக்கு டென் இயர்ஸ் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருக்காரு. அதனால எல்லாத்தையுமே அவருக்கு தெரியும், எல்லா மேஜிக்குமே. அவர் தான் ஐஸ்கிரீம் பூதத்தை உருவாக்குனது. அப்போ பாலு ஜெக்குலாம் சொல்லுவாங்க, பலராமன் ஜெக்கு குடுமிநாதனும், உங்களுக்கு நீங்கள் எங்களுக்காக ஐஸ்கிரீம் பூதத்தையே வர வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ட்ரீட்டு குச்சி ஐஸ் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கொடுங்க.
இன்னைக்கு நைட்டு ட்ரீட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஐயையோ அவங்கள அந்த ஐஸ்கிரீம் பூதம் விட்டுட்டு அம்மாவை தூக்கிட்டு போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்காரர் அவர் பேர் என்னம்மா?
மாணிக்கம்.
மாணிக்கம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரி அதோட முடிஞ்சுது. Thank you.